pope Francis அவர்கள் மறைவெய்தியிருக்கிறார். இப்போ அவருடைய இறுதி சடங்குகள் எப்படி நடக்கும், என்ன மாதிரியான விஷயங்கள்?
அதாவது சாதாரணமாக ஒவ்வொரு போப் இருக்கும்போதும் அவருக்கு ஒரு இன்சிக்னியான்னு கொடுப்பாங்க. இன்சிக்னியானா முத்திரை மோதிரம் மாதிரி. அந்த சீலுக்கு பேரே வந்து ஃபிஷர்மேன் ரிங் அப்படின்னு சொல்லுவாங்க. போப் இறந்துட்டாருன்றதை அந்த அவரோட நிதி ஆலோசகர் அஃபீஷியலாக எப்படி அறிவிப்பாருன்னா, அவர் காதுகிட்ட போய் மூணு தடவை கூப்பிட்டு பார்ப்பாரு. ஒரு வெள்ளி சுத்தியல் ஒன்று வச்சு நடுவு மத்தியில அடிக்கலாம் மாட்டாங்க, சும்மா தட்டி பார்ப்பாங்க. தட்டி பார்த்தா அது வந்து ஒரு நம்பிக்கை சார்ந்த விஷயம்னு விட்டுருங்க. அதுக்கப்புறம் தான் அந்த மோதிரத்தை உடைக்கிறது, அப்புறம் அந்த அவரோட முத்திரை ரிங்கை, ஃபிஷர்மேன் ரிங்கை உடைக்கிறது எல்லாம் உடைச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து ஒன்பது நாட்கள் அவரது உடல் வந்து பொதுமக்கள் பா பார்வைக்கும் அஞ்சலி செலுத்துவதற்கும் வைக்கப்படும், மரியாதை செய்வதற்காக. உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய கார்டினல்ஸ் எல்லாருமே அங்கே வருவாங்க. திங்கக்கிழமை காலையில ஏழரை மணிக்கு இறந்திருக்காரு. இதே ஞாயிற்றுக்கிழமை இறந்திருந்தாருன்னா பாவம் உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய கிறிஸ்தவர்கள் அனைவரும் அன்னைக்கு ஈஸ்டரை கொண்டாட முடியாம போயிடும். போப்புக்குன்னு இருக்க கொடுக்கப்பட்ட சொகுசு காரு, அந்த புல்லட் ப்ரூஃப் கார்லாம் வேண்டான்ட்டு. நாம் அன்பை போதிக்கிறவையா, என்ன யாரையா சுட்டுக் கொல்ல போறா, எனக்கு எதுக்கியா புல்லட் ப்ரூஃப் காரு வேணாம் போயா அப்படின்ட்டு உயில் எழுதி வச்சுட்டு தான் செத்துருக்காரு. நான் செத்த உடனே சும்மா சாதாரண பலகையில செஞ்ச ஒரு சவப்பெட்டியில வைங்க போதும். இதுல ஒன்னே ஒண்ணு என்னன்னா, இன்னமும் கிறிஸ்தவ மதம் வந்து நாங்கெல்லாம் மாடர்ன் அப்படின்னு சொல்லிக்கிட்டாலும் இன்னமும் அவர்களால் ஒரு பெண்ணை போப்பாக கொண்டு வருவதற்கு இன்னும் அவங்க தயாராக இல்லை.
இப்போ எதனால அந்த சிக்கல் வருது? இப்போ அதிகாரம் அங்கே அவங்க கிட்ட தான் இருக்குது அப்படின்னு புரிஞ்சுக்கலாமா, இல்லை இல்லை அந்த ஓட் பாலிடிக்ஸில் இருக்கிற பிரச்சனைன்னு புரிஞ்சுக்கலாம்?
இல்லை, அப்படி இல்லை. ஆறு ஓட் பாலிடிக்ஸ்னு மட்டும் இல்லை, ஆரம்பத்துல வந்து கார்டினல்ஸ்ன்றது உருவாகிறதே வந்து இத்தாலியில் தானே உருவாகுறாங்க. இரநூத்தம்பது பேர் கிட்ட இருக்காங்கன்னு சொல்றாங்க. அதுல அவங்க கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது பேர் வந்து இத்தாலிக்காரங்க, மீதி இரநூறு பேர் தான் மற்ற நாடுகள். இப்ப இந்த முறை என்ன சொல்றாங்கன்னா, அடுத்த போப்பாக வரக்கூடியது ஆப்பிரிக்கா நாட்டை சேர்ந்த ஒருத்தராக இருக்கலாம், இல்ல ஆசிய நாட்டை சேர்ந்த ஒருத்தராகவும் இருக்கலாம்னு சொல்றாங்க. Saint Mary's basilica, Saint Mary's சர்ச்னு சொல்லலாம். அந்த சர்ச்சில் தான் என்ன புதைக்கணும்னு இருக்காரு. வழக்கமா செயின்ட் பீட்டர்ஸ் சர்ச்சில் தான் புதைப்பாங்க. இவர் மட்டும் எனக்கு வந்து செயின்ட் மேரிஸ் சர்ச்சில் புதைங்க. கிறிஸ்தவ மதம் ஒரு மத தலைவரை வைத்து கொண்டு அதை தலைமையாக இயங்குது அப்படின்றதுனால மட்டும் ஸ்ட்ராங்கா நிக்குதுன்னுலாம் சொல்ல முடியாது. அதெல்லாம் மத நம்பிக்கை அப்படியே நிக்குது. கிறிஸ்தவ மதத்துக்குள்ளேயே போப்பை ஏத்துக்காதவங்க எல்லாம் இருக்காங்களே.
AramNaadu பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் எழுத்தாளர் வரலாற்று ஆய்வாளர் krishnavel அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
pope Francis அவர்கள் மறைவெய்தியிருக்கிறார். உலக கத்தோலிக்க கிறிஸ்துவத்தின் தலைவராக பார்க்கப்படுகிறவர். அந்த அவருடைய இறப்புக்கு அப்புறமா நடக்க போகிறதெல்லாம் நம்ம பின்னாடி பேசுவோம்னா, இந்த போப்புன்ற அந்த சிஸ்டம் இல்லை அந்த கருத்துருவாக்கம் எப்படி உருவானது, போப்பினுடைய வேலை என்ன அப்படின்னு நம்ம உள்ள தேடி பார்க்கும்போது போப் அவர்களுக்கும் அரசுக்கும் நெருக்கமான தொடர்பு இருந்தது. பல போராட்டங்களுக்கு அப்புறமா கிறிஸ்துவ மதம் வந்து அரசுலேருந்து வெளியே வந்தது அப்படின்ற நிறைய விஷயங்கள்லாம் வரலாற்றில் பார்க்க முடியுது. அந்த காலகட்டம் எப்படி இருந்தது, போப்பினுடைய முதன்மையான வேலையா என்ன இருந்தது?
போப் அப்படின்ற ஒரு பதவி வந்து எப்போது உருவாக்கப்பட்டது அப்படின்றதுக்கு அதிகாரப்பூர்வமான செய்திகள் எதுவும் கிடையாது. குத்துமதிப்பாக என்ன சொல்லுவாங்கன்னா, இயேசு கிறிஸ்துவுக்கு பிறகு, அதாவது கிபி முப்பதாம் ஆண்டிலிருந்து எழுபதாம் ஆண்டுக்குள் இடைப்பட்ட காலத்தில் ஏதோ ஒரு நாளில் அந்த போப் அப்படின்ற கான்செப்ட் உருவாகி இருக்கலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதில் முதல் போப்பாக இருக்கக்கூடியவர் தான் செயின்ட் பீட்டர். அவர் பெயர் தான் அறிவிக்கப்பட்டது. ஆக்சுவலாக அவரோட ஒரு நேரடி சீடர் பேதுரு.
கிறிஸ்துவனுடைய சீடர் தானே அவர், பேதுரு.
அந்த பேதுருன்ற பேரை எப்படி வந்ததுன்னா, அவரோட பேர் வந்து சைமன் தான்.
ஓகே.
சரியா? இயேசு வந்து அவரை ராக் அப்படின்னு கூப்பிட்டார். அதாவது இந்த கொள்கையில் அவ்வளவு உறுதியாக இருக்கக்கூடியவர் அப்படின்ற அர்த்தத்தில் அந்த ராக் அப்படின்னு சொன்னார்.
கற்பாறையை போன்றவன்.
அந்த ராக்குன்ற வார்த்தைக்கு வந்து அராமிக் மொழியில், அதாவது இயேசு பேசிய மொழியில் செபஸ் அப்படின்னு பேர். அந்த செபஸ் அப்படின்ற வார்த்தைக்கு ஈக்குவலான கிரேக்க வார்த்தை தான் பெட்ரோ.
ஓகே.
பெட்ரோ அப்படின்னு சொன்னால் கிரேக்க மொழியில் ராக்குன்னு அர்த்தம். அதுதான் பீட்டர்னு மாறிடுச்சு. சரியா? அவரோட காரண பெயர் தான் அவரோட பெயராகவே நிலை நில நிலைத்து நிற்க ஆரம்பிச்சிருச்சு. அதுவும் போக அவர் வந்து பல காலம் வந்து ரோம் சிறையிலேயே இருந்தார். இந்த மாதிரி கிறிஸ்தவ மதத்தை பரப்ப வந்திருக்கிறாருன்னு சொல்லி சிறையிலேயே இருந்தார். அவர் வந்து போப்பாக அறிவிக்கப்பட்டது அவர் இறப்புக்கு பிறகுதான் நினைக்கிறேன். அந்த தகவல் எனக்கு சரியாக ஞாபகத்தில் இல்லை. அவர் வந்து அவரும் வந்து கொல்லப்பட்டாருன்னு தான் சொல்கிறாங்க. ஏன்னா இயேசுவின் பனிரெண்டு சீடர்களுமே இயற்கையான மரணம் அடையலை. அது ஒரு வேதனையான சம்பவம் தான். ஒரு அன்பை போதிக்கிறதுக்காக கிளம்பி போயிட்டு எல்லா இடத்துலையும் எல்லாருமே அடி வாங்கி செத்தாங்க அப்படின்றது ஒரு சோகமான ஒரு செய்தி தான்.
கல்லடிப்பட்டு பேதுரு வந்து தலைகீழ சிலுவையில் அறைஞ்சாங்கன்னு சொல்லுவாங்க பைபிளில் எழுத.
ஆமாம், வாழ்நாள் முழுவதும் அகிம்சையை பேசிய காந்தி துப்பாக்கியால் சுட்டுக் கொல்லப்பட்டார். எவ்வளோ பெரிய ஒரு சோகமான செய்தி. வாழ்நாள் முழுவதும் போர்க்களத்திலேயே இருந்த நெப்போலியன் வைத்த வலியில செத்து போனார். அப்படிதான் இதையும் நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. சில விஷயங்கள் ஐரணியாக தான் இருக்கும். இந்த போப் அப்படின்ற சிஸ்டம் வந்த பிறகு பார்த்தீங்கன்னா மொத்த ரோமாபுரி சாம்ராஜ்யமும் கிறிஸ்தவ மதத்துக்கு மாற்றப்படுகிறது. அதில் ஸ்பெயின் வந்து ரொம்ப கொடூரமாக மத மாற்றங்களை செய்தார்கள். இன்கஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. இன்கஷன்னா என்னன்னா, கிறிஸ்தவ மதத்துக்கு வரமாட்டேன்னு சொன்னாங்கன்னா அப்போ பிடிச்சி கட்டி வச்சு எரிச்சிருவாங்க.
ஓகே.
எரிக்கிறதுனா சும்மா கூட எரிக்க மாட்டாங்க. என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த வீதிகளில் வந்து கம்பம் இருக்கும். அந்த கம்பத்தில் கட்டி வச்சு தலையிலேருந்து எண்ணெயை ஊற்றி விட்டு காலில் கொளுத்தி விட்ருவாங்க. விடிய விடிய எரிஞ்சிக்கிட்டு இருக்கட்டும், ரோடுக்கு வெளிச்சம் தெரியும் அப்படின்னு. பல சித்திரவதை எந்திரங்களே அப்போதான் கண்டுபிடிக்கப்பட்டது, கிறிஸ்தவ மதத்துக்கு மாற மாட்டேன்னு சொல்றவங்களை டார்ச்சர் பண்றதுக்கு. அந்த காலத்தில் அந்த பழைய மதத்தில் வந்து பூசாரிகள் வந்து
இல்லை, மன்னர் வந்து அந்த கிறிஸ்துவத்தை ஏற்றுக்கொண்டதுனால இப்படியா, இல்லை எந்த
ஆமா, மன்னர் ஏட்ட மன்னர் ஏத்தாச்சுன்னா முடிஞ்சு போச்சு, அவ்வளவுதான். மன்னர் ஏத்துக்கிட்டாருன்னா அந்த காலத்துல வேற பேச்சே கிடையாது. ராஜா ஏத்துக்கிட்டாருன்னா எல்லாரும் அந்த மதத்துக்கு வந்தாகணும், வரலன்னா அடிதான் அப்புறம் வெளுத்துருவாங்க. நம்ம ஊர்ல ராமானுஜரியா அடிச்சு ஓட விட்டாங்கல்ல, அவர் இங்கிருந்து தப்பிச்சு தானே ஹொய்சால நாட்டுக்கு போனாரு, இங்க இருக்க முடியலன்ட்டு.
ஆனா இங்க அசோகர் பௌத்த மதத்துக்கு மாறின பிறகு சுமூகமான மத மாற்றம் தானே நடந்தது.
ஆனா பௌத் அது ஒண்ணுதான் உலகத்தின் ஆச்சரியம். அது ஒண்ணுதான் உலகத்தின் ஆச்சரியம். கிறிஸ்தவ மதமும் பிற்காலத்தில் வந்து அமைதியான முறைக்கு மாத மதம் மாற்றலான்னு வந்துட்டாங்க. ஆனாலும் ஆரம்பத்தில் மிக கொடூரமாகத்தான் மத மாற்றங்கள் நடந்தது.
ஏன் இது ஆச்சரியமான விஷயமா இருக்குது? எதை மக்கள் எப்படி அதை எடுத்துக்கிறாங்க? அதை
இல்ல, மக்கள் வந்து கடைசியில வேற வழி இல்லாம எல்லாருமே ஏத்துக்கிறாங்க.
இல்லை, இங்க பௌத்தத்தை சொல்றேன், அசோக்
பௌத்தம் வந்து அவர் வந்து ஒரு இந்த சர்ச்சுன்ற கான்செப்ட் வந்து இப்ப நம்ம சொல்றோம்ல, மத மாற்றத்துக்காக ஒரு சர்ச் உருவாக்குறாங்க திருச்சபைன்னு, அந்த மிஷினரின்ற கான்செப்டை உருவாக்குனதே அசோகர் தான்.
மிஷினரிகள் வராங்க.
அந்த மிஷினரிக்கு ஹெட்டா அவர் பையன் பொண்ணெல்லாம் போட்டார். அவர் பையன் தான் இலங்கைக்கு போனார். இதுல இன்னொரு விஷயம் என்ன இருக்குன்னா, ராஜா அமைதியா கேட்கிறாரு, மாறிதான் போயிடுவோமே, ஒருவேளை மாறலன்னு வேற ஏதாவது ட்ரீட்மெண்ட் வச்சிருந்து அந்த ட்ரீட்மெண்ட்டை நம்ம ஏன் பார்க்கணும் அப்படின்னு நினைச்சிருந்திருக்கலாம். அசோகர் அந்த மாதிரி வேற ட்ரீட்மெண்ட்லாம் எதுவும் வைக்கல. அது ஒரு குறிப்பிட விஷயம், அது இன்னொரு நாள் பேசலாம்.
நம்ம இன்னொரு இன்னொரு நாள் விரிவாக பேசுவோம்.
இங்க இப்படி மா அது போக பார்த்தீங்கன்னா அந்த ரோமாபுரியில இருந்த பழைய மதம், அதுக்கு பேர்லாம் எதுவும் கிடையாது. அதனால பேகன் அப்படிம்பாங்க. பேகன் அப்படின்னு சொன்னாலே என்ன அர்த்தம்னா, அந்த பேகன் இல்லைங்க, இது வந்து கிறிஸ்தவம் அல்லாத மதம்ன்ற அர்த்தத்துல தான் அந்த பேர் இருந்ததே தவிர அந்த மதத்துக்குன்னு ஒரு பேர் கிடையாது.
கடையேழு வள்ளல்கள்
இல்லைன்னா அதை வந்து ரோமன் ரிலிஜன்னே நம்ம வச்சுக்கலாம். அந்த ரோமன் ரிலிஜன்ல பூரா பார்த்தீங்கன்னா இந்த கோயில்களில் வந்து பூசாரியா இருந்தது பெரும்பாலும் பெண்கள் தான். அந்த பெண்களை பூரா சூனியக்காரின்னு சொல்லி கொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போவும் சில கிறிஸ்தவர்கள் அப்படிதான் இருக்காங்க. எனக்கு தெரிஞ்ச ஒரு கிறிஸ்தவர் வந்து என் கூட வேலை பார்த்தவர், அவர் பேர்லாம் நான் சொல்ல விரும்பலை. பொது வழியில் நான் எங்கள் எங்கள் சர்க்கிளில் இந்த சம்பவத்தை சொன்னாலே அவங்களுக்கு தெரியும். பையனை போட்டு அடி அடின்னு அடிச்சிருக்கிறாரு. எதுக்கு? ஹாரி பாட்டர் பார்த்ததுக்கு. ஏன்னா ஹாரி பாட்டர் சூனியக்காரி கதைடா, அதை போய் எப்பறம் நீ பார்ப்பேன்னு சொல்லி பையனை, ஸ்கூல் படிக்கிற பையனை போட்டு அடிச்சிருக்கிறாரு. அப்படியும் சில பேர் இருக்கிறாங்க. ஒரு கட்டத்தில் பார்த்தீங்கன்னா கிறிஸ்தவ மதத்தின் தலைமை பீடத்தில் இருக்கக்கூடிய போப் வந்து எல்லாம் வல்ல அதிகாரம் படைத்தவர். அவர் நினைச்சா எந்த நாட்டை வேணாலும் என்ன வேணாலும் அந்த ஐரோப்பிய நாடுகள்ல என்ன வேணா பண்ண முடியுன்ற அளவுக்கு அதிகாரம் படைச்சவராக இருந்தார். அப்படித்தான் ஒரு கட்டத்துல வந்து
மதத்தின் கட்டுப்பாட்டுல தான் அரசே இயங்குது.
ஆமா, போப் சொன்னா வேற வழி கிடையாதுன்ற மாதிரி தான் இருந்தது. அந்த போப்பை எதிர்த்தவர்கள் முதல்ல மார்ட்டின் லூத்தர்னு ஒருத்தர் தான் வந்து லூத்தரன் சர்ச்சுன்னு ஒன்று கொண்டாடுறாரு. அதை பின்பற்றி இங்கிலாந்து வந்து சர்ச் ஆஃப் இங்கிலாந்து அப்படின்னு நாங்கள் போய்க்கிறோம், எங்களுக்கு போப் வேணாம் அப்படின்ட்டு போகிறாங்க. நெப்போலியன் வந்து நீ அரச வம்சத்தை சேர்ந்தவன் இல்லை, அதனால உனக்கு முடி சூட்ட மாட்டேன்னு போப் சொன்னோடனே நீ சூட்டாட்டி போ, நானே சூட்டிக்கிறேன்னு தூக்கி தலையில் அவரே வச்சுக்கிட்டாரு. இப்படி போப்பை எதிர்த்து சில விஷயங்கள்லாம் நிறைய நடந்திருக்கு. கலீலியோ மிகவும் கொடூரமாக சிறை வைக்கப்பட்டார். அவர் கொல்லப்பட்டார்னு நினைச்சிட்டு இருக்காங்க நிறைய பேர். கொல்லப்படலை, அவர் தன் கருத்திலிருந்து நான் பின்வாங்கிக்கிறேன்னாரு. இருந்தாலும் நீ பரப்புனாலும் பரப்புன்னு தூக்கி உள்ள வச்சுட்டாங்க. புரூனோன்னு ஒருத்தர் இருந்தார். அவரை உயிரோட நடு ரோட்டில் வச்சு எரிச்சாங்க. எந்த இடத்துல வச்சு எரிச்சாங்களோ அந்த இடத்துலயே அவருக்கு இப்போ ஒரு சிலையும் வச்சு we are sorry புரூனோன்னு கீழே கல்வெட்டும் வச்சிருக்காங்க.
இப்போ போப்பினுடைய செயல்பாடுகள் எல்லாமே இந்த நெகட்டிவாக தான், நான் பாசிட்டிவாக எதனா பண்ண
நெகட்டிவ் இல்லைம்மா, அது அந்த காலகட்டத்துக்கு. அதாவது ஒவ்வொரு காலகட்டமும் வந்து ஒரு சிந்தனையை மாற்றும், சரியா? சிந்தனை போக்கு மாறும். அந்தந்த காலகட்டத்துக்கு என்ன, அந்த காலகட்டத்தில் வந்து கண்மூடித்தனமாக நம்பினாங்க. பைபிள்ல என்ன இருக்கோ அதுதான் உண்மைன்னாங்க. உலகம் உருண்டைன்னு சொன்னாலே ஒத்துக்க மாட்டேன். டேய், பைபிள்ல உலகம் தட்டன்னு எழுதியிருக்கு, நீ எப்படி வந்து உருண்டைன்னு சொல்லுவ அப்படின்னு தான் கேட்டாங்க. அது அன்னைய காலகட்டத்துக்கு சரி. பிற்காலத்தில் கொஞ்சம் கொஞ்சமா மாற ஆரம்பிக்கிறாங்க. போப்புகளே வந்து ஆயிரத்தி ஐநூறுகளுக்கு அப்புறம்லாம் என்ன பண்றாங்க, மதம் வந்து அறிவியல்ல இனிமேல் தலையிடக்கூடாது அப்படின்னு. அவர் பேர் வந்து ஜான் பால் டூன்னு நினைக்கிறேன், போப் ஜான் பால் டூ. அவர் தான் சொல்றாரு, மதம் மதத்தில் மதம் வந்து அறிவியல்ல தலையிடக்கூடாது, அறிவியல் விரிந்து வளரக்கூடிய ஒரு விஷயம், அதுல போய் நம்ம முட்டுக்கட்டை போடக்கூடாது அப்படின்னு ஒரு அறி அறிவிப்பை கொடுக்குறாரு. அதன் பிறகுதான் நிறைய விஞ்ஞான கண்டுபிடிப்புகள் வேகமா வருது. ஏன்னா நடுவில் ஒன்று தடை போட்டுக்கிட்டே இருந்தோம்னா எப்படி கண்டுபிடிப்பான் அவன்
கலீலியோவுக்கு ஏற்பட்ட நிலைமை நமக்கு ஏற்பட்டுச்சுன்னா
அப்படின்னு பயப்படுவாங்கல்ல. ஸோ அதுக்கப்புறம் தான் வந்து இந்த கண்டுபிடிப்புகளில் தலையிடுறது இல்லை அப்படின்னு சொல்லி சர்ச்சு வேற, சயின்ஸ் வேற. அதுக்கப்புறம் ஒரு இடத்துல என்னங்க, சர்ச்சு வேற, கவர்மெண்ட்டும் வேற. சர்ச்சோட வேலை கவர்மெண்ட்லயோ சயின்ஸ்லயோ போய் தலையிடுறதுக்கு வேலை கிடையாது அப்படின்னு என்னைக்கு முடிவு எடுத்தாங்களோ அதுக்கப்புறம் ஐரோப்பிய நாடுகள் வேகமாக வளர்ந்துருச்சு. வளர்ந்ததுனால என்ன ஆயிடுச்சு, மதத்துக்கும் பாதுகாப்பாச்சு. இன்னைக்கு தேதிக்கு போப் அப்படின்னு சொன்னா கூட அவருக்கும் இந்த அறிவியல் தானே சிகிச்சை கொடுக்குது. அந்த மனப்பாங்குக்கு அவங்க வந்துட்டாங்க. இன்னும் சில பேர் இருக்காங்க கிறிஸ்டியன்ஸ்லேயே, பென்டகோஸ்டல்னு பேர். பென்டகோஸ்டல்னா ஐந்து கடற்கரைகளை கடை கடற்கரைகளில் பர பரப்பப்பட்ட மதம்னு. அந்த பென்டகோஸ்டலில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கும் வந்து உடம்பு சரியில்லைன்னா டாக்டர்கிட்ட போக மாட்டாங்க, ப்ரேயர் தான் பண்ணணும்பாங்க. இல்லை உடம்பு வலிக்குதையான்னா அந்த வலியை கர்த்தர் எனக்கு கொடுத்துருக்கிறாரு, அது எனக்கு கொடுக்கப்பட்ட தண்டனை, அந்த தண்டனையை நான் மீறக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. கான்செப்ட் வைஸ் அவங்கள சொல்றது ஓகே, ஆனால் அறிவியல் படி ஒரு விஷயம் இருக்குல்ல. இந்த போப் வந்து ரொம்ப ஸ்பெஷல். அவர் ஏஐ வேற பேசியிருக்காரு.
அது அது அறிவியலாக இருந்தாலும் சரி, மதமாக இருந்தாலும் சரி, கண்மூடித்தனமாக ஒரு விஷயத்தை நம்ம செய்ய முடியாது. அதுக்கு நடுவில் ஹியூமனிட்டின்னு ஒன்று இருக்கு. அதாவது இப்போ பென்டகோஸ்டல்ல இருக்கக்கூடிய ஒரு நபர் தன்னுடைய மூன்று வயது குழந்தைக்கு காய்ச்சல் அடிக்குதுன்னா அதை டாக்டர்கிட்ட கூட்டு போக மாட்டேன்னு வீட்டில் வச்சிருந்தாருன்னா அது தப்பா இல்லையா? அவருக்கு காய்ச்சல் இருந்தால் அவர் வேணா அனுபவிச்சுக்கிட்டோம், அந்த குழந்தைக்கு அனு விட்டா? இதே மாதிரி ஒரு கான்செப்டை அறிவியல் பூர்வமாக ஐரோபோன்னு ஒரு படத்தில் காமிச்சிருப்பாங்க. என்னன்னா, ஒரு கார் வந்து தண்ணிக்குள்ள முங்கி இருக்கும், ரோபோ வந்து காப்பாற்ற வரும். காப்பாற்ற வந்து வில் ஸ்மித்தை காப்பாற்றும், கூட ஒரு குழந்தை இருக்கும், அந்த குழந்தைய தொடாது. இவன் கேட்பா, அந்த குழந்தையை காப்பாத்துறா என்ன விடுறா அப்படின்னு. அந்த ரோபோ என்ன சொல்லுன்னா, நீ உயிர் பொழைக்கிறதுக்கு எண்பது பர்சன்ட் சான்ஸ் இருக்கு, அந்த குழந்தை உயிர் பொழைக்க இருபது பர்சன்ட் தான் சான்ஸ் இருக்கு. அப்ப நான் ப்ராபபிலிட்டி பார்த்து பார்த்தா ஒன்னதான் நான் காப்பாற்றணும்னு. ப்ராபபிலிட்டி படி பார்த்தா ஓகே, ஆனா ஹியூமனிட்டி படி பார்த்தா அந்த குழந்தை பொழைக்க இருபது பர்சன்ட் சான்ஸ் இருக்குல்ல, அந்த இருபது பர்சன்ட் நம்ம கொடுத்தாகணும்ல அந்த குழந்தைக்கு. ஸோ சயின்ஸாக இருந்தாலும் சரி, ரிலிஜனாக இருந்தாலும் சரி, ஹியூமனிட்டின்னு ஒன்று இருக்கு நடுவில். அந்த இடத்த டச் பண்றதுக்கு மனுஷனால மட்டும்தான் முடியும், மனுஷனா யோசிச்சா மட்டும்தான் முடியும். அந்த இடத்துல தான் இவர் போ இவர் francis வந்து தனித்து நிற்கிறார். பிரான்சிஸை வந்து எல்லாருமே கொண்டாடுறதுக்கு காரணம் என்னன்னா, இந்த காசா யுத்தம் தொடங்கிய முதல் நாள்ல இருந்து, காசா யுத்தம்னு சொல்லக்கூடாது, காசா இன அழிப்பு தொடங்கிய முதல் நாள்ல இருந்து அவர் சாகிறதுக்கு முந்தின நாள் வர காசால இருக்க சர்ச்சுக்கு ஃபோன் பண்ணி கேட்டிருக்காரு, இன்னைக்கு நிலவரம் எப்படி இருக்கு அப்படின்னு. ஒரு போப்புக்கு தேவை அந்த வேலை. டெய்லி ஃபோன் பண்ணியிருக்காரு.
ஆனால் வெளிப்படையாக எந்த அறிவிப்போ இல்லை எதிர்ப்போ எதுவுமே தெரிவிக்காம விட்டாரு.
அவர் என்ன விளம்பரத்துக்காக பண்ணாரு?
இல்லை இல்லை இப்போ போப்புக்கு இல்லை இல்லை ஆ
அவர் அமெரிக்காவை கண்டிச்சாரு, அமெரிக்காவை தான் அவர் கண்டிச்சாரு. கிறிஸ்தவம் என்ற பெயரில் சக மனிதனை எப்படா நீ கொல்லுவ, கிறிஸ்துவின் பெயரை சொல்லிட்டு எப்படா சக மனுஷனை கொல்றதுக்கு உனக்கு மனசு வருது அப்படின்னு அமெரிக்காவை கண்டிச்சாரு. அவரு கண்டிக்காம இல்லையே. காசால பேசுனதை அவர் வெளியே சொல்லணும்னு அவசியம் கிடையாது, அது அவரோட தனிப்பட்ட விஷயம். எல்ஜிபிடி கம்யூனிட்டியை பத்தி கேட்குறாங்க அவர்கிட்ட, என்ன தெரியுமா சொல்றாரு? Who am I to judge them அப்படின்னாரு.
ஆக்சுவலாக அது மிகப்பெரிய பேசு பொருளாக மாறிடுச்சு. போப்பு சொன்னோடனே அது அங்கீகரிக்கிறாரு அப்படின்ற மாதிரி எடுத்துகிட்டு போயிட்டு அது மிகப்பெரிய புரட்சியாக பேசினாங்க.
இல்ல அவங்க செய்யறத சரி தப்புன்னு சொல்றதுக்கு நான் யாரு அப்படின்னு கேட்டாரு. அந்த இடத்துல தான் அவர் தனிச்சு நிற்கிறார். போப்புக்குன்னு இருக்க கொடுக்கப்பட்ட சொகுசு காரு, அந்த புல்லட் ப்ரூஃப் கார்லாம் வேண்டான்ட்டாரு. நாம் அன்பை போதிக்கிறவன் ஐயா, என்ன யார் யா சுட்டுக் கொல்ல போறா, எனக்கு எதுக்கியா புல்லட் ப்ரூஃப் காரு வேணாம் போயா அப்படின்ட்டு உயில் எழுதி வச்சுட்டு தான் செத்துருக்காரு. நான் செத்த உடனே சும்மா சாதாரண பலகையில செஞ்சு செஞ்ச ஒரு சவப்பெட்டியில வைங்க போதும், ஏன்னா அது போப்புக்காக செய்யப்படக்கூடிய அந்த சவப்பெட்டிகள் வந்து ரொம்ப ஆடம்பரமாக இருக்கும். அது ஆடம்பரம்னு சொல்கிறத விட அந்த பதவிக்கு கொடுக்கக்கூடிய மரியாதையாக அப்படி செய்யப்படுது. ஆனால் அவர் அதை செய்யக்கூடாது எனக்கு அப்படின்னு எழுதி வச்சிருக்கிறார்.
இப்போ அந்த குயின் அவங்க ராணி அவங்க இறந்தப்போவே அவங்க இறப்பு அந்த செய்தியெல்லாம் போயிட்டு இறப்புக்கு அப்புறமா நடக்க போகிற விஷயங்கள் இதுதான் அப்படின்னு போட்டு பல வியூஸ் அது போகவும் செஞ்சுது. இப்போ போப்பினுடைய மரணத்திற்கு பிறகும் அதுதான் நடக்குது. அவர் மரணத்திற்கு பிறகு இதெல்லாம் நடக்க போகுது, இதெல்லாம் செய்வாங்க அப்படின்ற விஷயம். இப்போ அவருடைய இறுதி சடங்குகள் எப்படி நடக்கும், என்ன மாதிரியான விஷயங்கள்
அதாவது சாதாரணமாக ஒவ்வொரு போப்பு இருக்கும்போதும் அவருக்கு ஒரு இன்சிக்னியான்னு கொடுப்பாங்க. இன்சிக்னியானா முத்திரை மோதிரம் மாதிரி, ஒரு முத்திரை மோதிரம், ஒரு முத்திரை சீல், கையில் வச்சு அடிக்கிற சீல். அந்த சீலுக்கு பேரே வந்து ஃபிஷர்மேன் ரிங் அப்படின்னு சொல்லுவாங்க. ஃபிஷர்மேன் ரிங்னா என்ன, எதனால அதுக்கு பேர் ஃபிஷர்மேன் ரிங்னு வருதுன்னா, பேதுரு வந்து ஃபஸ்ட்டு ஃபிஷர்மேன், அதுலேருந்து எல்லாருமே ஃபிஷர்மேன் தான் அப்படின்ற மாதிரி ஒரு நம்பிக்கை. அதனால் அந்த இன்சிக்னியா ரிங்குக்கு பேரே ஃபிஷர்மேன் ரிங்குன்னு தான் சொல்லுவாங்க. அதெல்லாம் உடச்சிருவாங்க. முதல்ல அவர் இறந்துட்டாருன்றதை அறிவிக்கிறது வந்து அவரோட நிதி செயலாளராக ஒருத்தர் இருப்பார், சார்ல் மேக்னேவோ சம்திங் அவரோட பேர். இன்னும் சொல்லப்போனால் ஒரு போப் இறந்த பிறகு நடக்கக்கூடிய அந்த ஃபுல் ப்ராசஸ் இருக்குல்ல, அதை நீங்கள் விஷுவலாக பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா ஏஞ்சல்ஸ் அண்ட் டீமன்ஸ்னு ஒரு படம் இருக்குது. டான் ப்ரௌன் எழுதுகிற கதை தான். அந்த டாவின்சி கோடை விட இது நல்லாயிருக்கும். டாவின்சி கோடை அதாவது கொஞ்சம் ஓவராக அந்த என்ன சொல்கிறது தத்துவார்த்தமாக பேசி கீசி ரொம்ப குழப்புவாங்க.
மேத்தமெட்டிக்கலாக அப்படியே போயிட்டு
அந்த மேக்ஸு சை ஃபிலா ஃபிலாசபி அப்படின்னு போயிட்டு இருப்பாங்க. இது அப்படி இருக்காது, நல்ல ஒரு ஆக்ஷன் பேக்டு படமாக இருக்கும். ஏஞ்சல்ஸ் அண்ட் டீமன்ஸ்னு பேர். அந்த படம் வந்து முழுக்க முழுக்க போப் இறந்ததுலேருந்து அடுத்த போப் எப்படி தேர்ந்தெடுக்கப்பட்டார் அப்படின்றத வச்சு ஒரு க அதுக்குள்ள ஒரு த்ரில்லர் ஸ்டோரி மாதிரி போகும், நல்லாயிருக்கும். அதை பா பார்வையாளர்கள் வந்து அதை பார்த்து கூட விஷுவலாக பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். அதனால அதை பார்க்கலாம். போப் இறந்துட்டாருன்றதை அந்த அவரோட நிதி ஆலோசகர் அஃபீஷியலாக எப்படி அறிவிப்பார்னா, அவர் காதுகிட்ட போய் மூணு தடவை கூப்பிட்டு பார்ப்பார். கூப்பிட்டு அவர் எந்திரிக்கலை அப்படின்னு சொன்னால், கூப்பிட்டு எந்திரிக்கலைன்னா அதெல்லாம் பழைய கான்செப்ட். ஆக்சுவலாக நாடி பிடிச்சி தான் பார்ப்பாங்க, டாக்டர் தான் அறிவிப்பாங்க. இங்கேயும் டாக்டர் தான் அறிவிச்சாங்க. எனக்கு இந்த அவர் மரணத்தில் ஒரே ஒரு சின்ன மகிழ்ச்சி என்னென்னா, அவர் மரணத்தில் மகிழ்ச்சி இல்லை, அவர் வந்து ஒரு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் முன்னாடி இறந்து போகாமல் இருந்தாருன்றது மகிழ்ச்சி. திங்கக்கிழமை காலையில் ஏழரை மணிக்கு இறந்துருக்காரு. இதே ஞாயிற்றுக்கிழமை இறந்துருந்தாருன்னா பாவம் உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய கிறிஸ்தவர்கள் அனைவரும் அன்னைக்கு ஈஸ்டரை கொண்டாட முடியாமல் போயிருக்கும்.
அதனால கூட தள்ளி அறிவிச்சிடலாம்.
அது வந்து இந்த கான்ஸ்பிரசிலாம் எல்லாத்தையும் பேசிகிட்டு இருக்கணும்னு அவசியம் கிடையாது. அவர் இறந்தது ஏழு முப்பத்தஞ்சுன்னு டாக்டர் தான் அறிவிச்சிருக்கிறாங்க. அவர் ட்ரீட்மெண்ட்டில் தான் இருந்திருக்கிறாரு. ஈஸ்டர் அன்னைக்கு மாஸ் அட்டன் பண்ணியிருக்காரு.
ஈஸ்டர் அன்னைக்கு அவர் சாகலாம் இல்லை, மாஸ் அட்டன் பண்ணிட்டு தான் அதுக்கப்புறம் தான் ஹாஸ்பிட்டல் போயிருக்காரு. சரியா? அதான் எல்லா இடத்துலையும் நம்ம அப்படியே பழகிட்டோம். கான்ஸ்பிரசி கான்ஸ்பிரசின்னு பேசணும் பேசணும் பேசணும், எல்லாத்துலேயும் கான்ஸ்பிரசி பேசணும் அவசியம் கிடையாது. ஈஸ்டர் அன்னைக்கு அவர் சர்வீஸ் அட்டன் பண்ணியிருக்காரு. அப்புறம் எப்படி அவர் அதுக்காக தான் தள்ளி வச்சு அறிவிச்சாங்கன்னு சொல்றதுக்கு ஈஸ்டர் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் அவர் அன்னைக்கு பகலில் அன்னைக்கு ராத்திரி இறந்துருந்தா கூட ஒன்றும் பிரச்சனை இல்லை. மெடிக்கலாக வந்து அவர் ஏழு முப்பத்தஞ்சுக்கு இறந்துருக்காருன்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் தான் இவங்க அஃபிஷியல் இவங்களோட மாடலில் போய் அந்த காதுகிட்ட பே பேரை சொல்லி கூப்பிட்டு பார்த்து அவர் எந்திரிக்கலன்னொடனே வந்து அறிவிக்கிறாரு. அறிவிச்சது பிறகு என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு வெள்ளி சுத்தியல் ஒன்று வச்சு நடுவு மத்தியில் அடிக்கலாம் மாட்டாங்க, சும்மா தட்டி பார்ப்பாங்களாம். தட்டி பா அது வந்து ஒரு என்ன சொல்கிறது, ஒரு நம்பிக்கை சார்ந்த விஷயம்னு விட்டுருங்க. அதுக்கப்புறம் தான் அந்த மோதிரத்தை உடைக்கிறது, அப்புறம் அந்த அவரோட முத்திரை ரிங்கை, ஃபிஷர்மேன் ரிங்கை உடைக்கிறது எல்லாம் உடைச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து ஒன்பது நாட்கள் அவரது உடல் வந்து பொதுமக்கள் பா பார்வைக்கும் அஞ்சலி செலுத்துவதற்கும் வைக்கப்படும், மரியாதை செய்வதற்காக. உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய கார்டினல்ஸ் எல்லாருமே அங்கே வருவாங்க. இந்த கார்டினல் அவங்க யாருன்னு பார்த்தோன்னா சர்ச் இருக்கும், சர்ச்சுக்கு எல்லாம் சேர்த்து டயோசிஸ் வரும், டயோசிஸ்லாம் சேர்த்து ஒரு ஆர்ச் டயோசிஸ்னு வைப்பாங்க. இந்த ஆர்ச் டயோசிஸ்க்கெல்லாம் சேர்த்து தான் ஹெட்டாக கார்டினல்ஸ் இருப்பாங்க. இந்த கார்டினல்ஸுக்கெல்லாம் ஹெட்டு வந்து போப்பு. இப்போ கிட்டத்தட்ட ஒரு இரநூத்தம்பத்தி ரெண்டு கார்டினல்ஸ் இருக்கிறாங்க.
பிஷப் ஊட்டியும் அப்படின்னா
ஆ நடுவில் பிஷப், அந்த ஆர்ச்சில் தலைவர் தான் பிஷப், ஆர்ச் பிஷப்னு அதுக்கு பேரே ஆர்ச் பிஷப் தானே, அதுக்கு மேலே தான் கார்டினல். ஸோ இதில் ஒன்றே ஒன்று என்னென்னா, இன்னமும் கிறிஸ்தவ மதம் வந்து நாங்கள்லாம் மாடர்ன் அப்படின்னு சொல்லிக்கிட்டாலும் இன்னமும் அவர்களால் ஒரு பெண்ணை போப்பாக கொண்டு வருவதற்கு இன்னும் அவங்க தயாராக இல்லை. பெண்ணை விடுங்க, ஐரோப்பிய நாட்டை சார்ந்தவர்களை தவிர வேற யாரையும் போப்பா வர்றதுக்கும் இன்னும் அவங்க அனுமதிக்கலை. இவரே வந்து சவுத் அமெரிக்கான்னு சொல்லலாம், சொன்னாலும் இவரது பெற்றோர் ரெண்டு பேருமே இட்டாலிக்காரங்க. இப்பதான் முதல் முறையாக குளோபல் சவுத்துல இருந்து ஒரு ஆள் வந்திருக்காங்க. ஏன்னா மிச்சம் டைம் தான் குளோபல் நார்த்ல தான் வருவாங்க. ஐரோப்பா, ரஷ்யா, அமெரிக்கா இந்த மாதிரி பகுதியில். இந்த இவர் தான் சவுத் அமெரிக்காவை சேர்ந்தவர். சவுத் அமெரிக்காவோ ஆப்பிரிக்காவோ ஆசியா நாடுகள்ல இருந்தோ இதுவரை யாருமே வந்ததில்லை. அதுக்கப்புறம் எல்லாம் பொம்பளைங்க வரலையன்றதை பற்றி பேசணும்.
இப்போ எதனால் அந்த சிக்கல் வருது? இப்போ அதிகாரம் அங்கே அவங்க கிட்ட தான் இருக்குது அப்படின்னு புரிஞ்சுக்கலாமா, இல்லை இல்லை அந்த ஓட் பாலிடிக்ஸில் இருக்கிற பிரச்சனைன்னு புரிஞ்சுக்கலாம்?
இல்லை, அப்படி இல்லை. ஆரம்ப ஓட் பாலிடிக்ஸ்னு மட்டும் இல்லை, ஆரம்பத்தில் வந்து இந்த கார்டினல்ஸ்ன்றது உருவாகிறதே வந்து இத்தாலியில் தானே உருவாகுறாங்க. அப்போ ஆப்வியஸாக அங்கே நிறைய பேர் இருப்பாங்க. மற்ற இப்போ இரநூத்தம்பது பேர்கிட்ட இருக்காங்கன்னு சொல்கிறாங்க. அதில் அவங்க கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது பேர் வந்து இத்தாலிக்காரங்க, மீதி இரநூறு பேர் தான் மற்ற நாடுகள். இப்போ இந்த முறை என்ன சொல்கிறாங்கன்னா, அடுத்த போப்பாக வரக்கூடியது ஆப்பிரிக்கா நாட்டை சேர்ந்த ஒருத்தராக இருக்கலாம், இல்லை ஆசிய நாட்டை சேர்ந்த ஒருத்தராகவும் இருக்கலாம்னு சொல்கிறாங்க. இவர் வருவதற்கு முன்பு வந்து இந்தியாவில் ஒரு கார்டினல் தான் இருந்தார். இவர் வந்ததுக்கப்புறம் இன்னும் எக்ஸ்ட்ரா அஞ்சு பேரை போட்டிருக்காரு. ஆப்பிரிக்க நாடுகளில் நிறைய கார்டினல்ஸ் இவர் நியமிச்சிருக்கிறாரு. ஸோ இப்போ மற்ற நாடுகளில் உள்ள கார்டினல்ஸோட எண்ணிக்கை கொஞ்சம் அதிகரிச்சிருக்கு.
அதுலேயும் பார்த்தீங்கன்னா எண்பது வயசுக்கு மேலே இருக்கவங்க ஓட்டு போட முடியாது. முன்னாடி வந்து எப்படி இருந்ததுன்னா ஆயிரத்தி அறநூற்றி இருபத்தஞ்சு அப்போதான் ஒரு சட்டம் போடுறாங்க. என்னன்னா இந்த கார்டினல்ஸ் வந்து தங்களுடைய பேரை அவங்களே முன்மொழியக்கூடாது அப்படின்னு. இப்போ வந்து இவரை தேர்ந்தெடுக்கணும் அப்படின்னு சொன்னா யாரோ ஒருத்தர் இவரை முன்மொழிகிறேன் அப்படின்னு சொல்றாங்கல்ல, அது மாதிரி தன்னை தானே முன்மொழியக்கூடாதுன்னு அப்பதான் ரூல்ஸ் போடுறாங்க. ஏன்னா இந்த கார்டினல்ஸ் வந்து அவங்கவுங்க அவங்கவுங்க பேரை எழுதி போடுறாங்க அப்படின்னு. இப்போ யோசிச்சு பாரு, இப்போ நூற்றி முப்பத்தஞ்சு பேர் நூற்றி முப்பத்தெட்டு பேர் இப்போ வராங்க, எல்லாரும் அவங்க பேரே எழுதி உள்ள போட்டாங்கன்னா நூற்றி முப்பத்தெட்டு பேரும் தனித்தனி பேராக தானே இருக்கும். அப்புறம் போப் பயஸ் டூ அப்படின்னு ஒருத்தர், அவர் தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தஞ்சுல அதை மாத்துறாரு. ஏன்னா லூசனமா சட்டம் வச்சிருக்கீங்க, இது வாக்கெடுப்பு, ரகசிய வாக்கெடுப்பு, பொது வாக்கெடுப்பு இல்லை. பொது வாக்கெடுப்பா இருந்தாங்க தெரியும் அவர் தன்னை தானே சொல்றாருங்க அப்படின்னு. இது ரகசிய வாக்கெடுப்பு, எல்லாரும் தனியாக ரகசியமா பேப்பர்ல எழுதி கொண்டு போய் ஒரு டப்பால போட போறாங்க. அதுல அவர் பேர் தான் எழுதினாரா வேற யார் பேர் எழுதினாருன்னு எப்படியா கண்டுபிடிப்ப? ஒரு ரூலை வந்து கடைபிடிக்கவே முடியாது, அந்த ரூலை கண்டுபிடிக்க முடியாது அப்படின்னு சொன்னா அப்புறம் அது எதுக்கு அந்த ரூலு அப்படின்னு அதை எடுத்துட்டாங்க. ஒரு சில நேரம் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு குறிப்பிட்ட ஆண்டு மட்டும் போப் தேர்ந்தெடுப்பதற்கு எவ்வளவு நாள் ஆச்சுன்னா மூணு வருஷம் ஆச்சாம். மூணு வருஷமா தேர்ந்தெடுத்துட்டு இருந்திருக்காங்க. ஏன்னா அங்க ரூல் என்னன்னா டூ தேர்ட் மெஜாரிட்டி இருக்கணும். இது வழக்கமா எப்படி நடக்கும்னா ஃபர்ஸ்ட் எல்லாரும் தேர்ந்தெடுப்பாங்க, பார்த்தா ஒரு ஆள் மட்டும் பத்து ஓட்டு வாங்கியிருப்பாரு, அதுக்கு அடுத்தால ஒருத்தர் அஞ்சு வாங்கியிருப்பாரு, அப்புறம் ரெண்டு மூணு, அப்புறம் எல்லாம் ஒன்று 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 ஒன்றுன்னு ஒரு நூறு பேர் இருப்பாங்க. இப்படிதான்ப்பா வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் போட்டு கொளுத்திடுவாங்க. கொளுத்தும் போது அதுக்கு ஒரு இது வச்சு கெமிக்கல் மாதிரி ஒன்று வச்சுருப்பாங்க, அதை போட்டு கொளுத்திட்டாங்கன்னா கருப்பு கலரில் புகை வரும். கருப்பு கலரில் புகை வந்துச்சுன்னா முதல் ரவுண்டு எலெக்ஷன் அவுட்டு அப்படின்னு அர்த்தம். அதில் என்னன்னா அந்த கார்டினல்ஸ் உள்ளே போனோடனே கதவை பூட்டிடுவாங்க, யாரும் வெளியே வர முடியாது. வந்துட்டு வந்துட்டு போகிற வேலையெல்லாம் கிடையாது. ஏன்னா வெளி இன்ஃப்ளூ இன்ஃப்ளூயன்ஸே வந்துடக்கூடாதுன்றதுக்காக போப் தேர்ந்தெடுத்து முடிக்கப்படும் வரை அவங்க வெளியே வர முடியாது. சாப்பாடெல்லாம் உள்ளே போயிடும். போட்டு கதவை போட்டு பூட்டிடுவாங்க. அதை பூட்டி சாவி யார் வச்சிருப்பாருன்னா அந்த நிதி செயலாளராக இருந்தார்ல போப்புக்கு, அவர் தான் பூட்டி சாவி அவர் கையில் வச்சிருப்பாரு. வெள்ளை கலர் புகை வந்தோடனே தான் அவர் திறந்து விடுவார், அதுக்கு முன்னாடி திறக்க மாட்டாங்க. அப்போ என்ன ஆகும்னா முதல் ரவுண்டில் ஒருத்தர் பத்து வாங்கினார், அடுத்து இன்னொருத்தர் அஞ்சு வாங்கினார் இல்லை, அப்போ இந்த மிச்சம் இருக்கவங்கலாம் அந்த சைடு இன்க்ளைன் ஆவாங்க. சரி அவருக்கு நிறைய ஆதரவு இருக்குப்பா, நம்மளும் பேசாம அவருக்கு போடுவோம். ஃபர்ஸ்ட் ரவுண்டில் பத்து வாங்கினவர் அடுத்த ரவுண்டில் இருபத்தஞ்சு வாங்கலாம், ஃபர்ஸ்ட் ரவுண்டில் அஞ்சு வாங்கினவர் அடுத்த ரவுண்டில் இருபது வாங்கலாம். இப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக மற்றவங்கெல்லாம் போட்டியிலேருந்து விலக ஆரம்பிப்பாங்க. எப்படின்னு நமக்கு ஓட்டு வரல, நம்மளாம் பேசாம அங்கே போடுவோம்
கொஞ்சம் கொஞ்சமாக ஃபில்டர் பண்ண வருது.
அப்படி. அதான் ஒரு ரவுண்டு ரெண்டு ரவுண்டு மூணு ரவுண்டு, அது அதான் ஒரு கட்டத்தில் ஒரு பர்டிகுலர் எலெக்ஷனில் வந்து மூணு வருஷம் ஆயிருக்கு.
அப்புறமா இதை பூரா ஃபில்டர் பண்ணி கடைசியாக இவர் ஒருத்தர் வந்து டூ தேர்ட் மெஜாரிட்டி வந்துருச்சு, இப்போ நூற்றி முப்பத்தெட்டு பேர் அப்படின்னு சொன்னால் ரஃப்லி அரௌண்ட் ஒரு நூறு பேராவது கிட்ட ரஃபாக சொல்கிறேன் வாக்கு வாங்கணும். வாங்கினோடனே அந்த இன்னொரு கெமிக்கலை போட்டு எரிப்பாங்க. எரிச்சா போக ஒயிட் கலரில் வரும். இந்த சாம்பிராணி போடுறாங்களே கலர் கலராக அந்த மாதிரி. அதுக்கப்புறம் அறிவிப்பாங்க. அவர்கிட்ட அதுக்கப்புறம் அவர்கிட்ட கேட்பாங்க, ஒப்புதல் கேட்பாங்க, நீங்கள் போப்பாக இருக்க ஒத்துக்கிறீங்களா அப்படின்னு. அவர் ஒத்துக்கிறேன் ஒத்துக்கிறேன்னு மூணு தடவை சொல்லணும். மூணு தடவை கேட்பாங்க, மூணு தடவை அவர் ஒத்துக்கிறேன்னு சொல்லணும். அதன் பிறகு அவரை அஃபிஷியல். அதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா இதுக்குன்னு ஸ்பெஷலாக டெய்லர் வச்சுருப்பாங்க. அந்த போப்போட கவுன் இருக்குல்ல, அதை ஒரு நாலஞ்சு சைஸில் இருக்க தச்சு ரெடியாக வச்சுட்டு உட்காந்துருப்பாங்க. செலக்ட் ஆகி வர ஒரு குண்டா இருப்பாரா ஒல்லியா இருப்பாரா எப்படி இருப்பாருன்னு தெரியாதுல்ல அப்படின்னு வேடிக்கைக்காக சொல்ல, அந்த ப்ரிப்பேர்ட்னஸ், அதாவது அவர் தேர்ந்தெடுக்கப்பட்ட அந்த ஒயிட் புகை வந்து அடுத்த ஹாஃப் அன் ஹவருக்குள்ள அவர் வந்து அந்த காரிடாரில் வந்து நின்று கையை காட்ட காட்டி ஆகணும். காட்டும் போது அந்த ஃபுல் ட்ரெஸ்ஸில் இருக்கணும் அவர். அவர் வந்ததுக்கப்புறம் அளவெடுத்து அப்புறம் தைச்சிட்டு இருக்கேன் அப்படின்னு தைக்க முடியாது இல்லை. அதனால ஒரு மூணு நாலு ஒரு அஞ்சாறு சைஸில் தச்சு வச்சுட்டு உட்காந்துருப்பாங்க. கொஞ்சம் ஆல்ட்ரேஷன் இருந்தால் கூட ஆல்ட்ரு பண்ணி போட்டு கொண்டாந்து நிப்பாட்டிடுவாங்க. ஸோ அந்த ஒன்பது நாளைக்கு பிறகுதான் அவருக்கு இறுதி மரியாதை. இவர் மட்டும் என்ன சொல்லியிருக்காருன்னா, பசிலிக்கா சாண்டோ மரியா, அது இத்தாலியன் நேம், இங்கிலீஷில் சொல்கிறதா இருந்தால் Saint Mary's basilica, Saint Mary's சர்ச்சுன்னு சொல்லலாம். அந்த சர்ச்சில் தான் என்னை புதைக்கணும்னு இருக்கார். வழக்கமாக செயின்ட் பீட்டர்ஸ் சர்ச்சில் தான் புதைப்பாங்க. இவர் மட்டும் எனக்கு வந்து செயின்ட் மேரிஸ் சர்ச்சில் புதைங்க, நான் டெய்லி ப்ரேயர் பண்ணுற சர்ச் அங்கே தான், அதனால அங்கே புதைங்கன்னு கேட்டிருக்கிறாரு. இதெல்லாம் வந்து வழக்கமான ஒரு நடைமுறை தான். அந்த கிறிஸ்தவ மதம் ஒரு மத தலைவரை வைத்து கொண்டு அதை தலைமையாக இயங்குது அப்படின்றதுனால மட்டும் ஸ்ட்ராங்காக நிற்கிதுன்னுலாம் சொல்ல முடியாது. அதெல்லாம் மத நம்பிக்கை அப்படியே நிற்கிது. கிறிஸ்தவ மதத்துக்குள்ளேயே போப்பை ஏற்றுக்காதவங்கெல்லாம் இருக்காங்களே, ப்ராட்டஸ்டன்ஸு ஏற்றுக்கிறது இல்லை, செவன்த் டே அட்வென்டிஸ்ட் ஏற்றுக்கலைன்னு சொல்கிறத விட போப்பை வந்து சாத்தான்னு சொல்கிறாங்க. என்னன்னா அவங்க சொல்றது என்னன்னா, கர்த்தர் வந்து ஏழாவது நாள் தான் ஜெபம் பண்ண சொன்னாரு, ஏழாவது நாள்னா சனிக்கிழமை தான் நம்ம ப்ரேயர் பண்ணணும். இவர் போப் வந்து ஞாயிற்றுக்கிழமை பண்ண சொல்றாரு. இது சாத்தானின் தூண்டுதலால நடக்கிற வேலை, அதனால நாங்க அதாவது சும்மா ஏத்துக்க மாட்டோம்னு சொன்னா பரவாயில்ல. ப்ராட்டஸ்டன்ஸ் சொல்றது என்னன்னா, இயேசு தன்னையே கும்பிட சொல்லல, அவர் கர்த்தரை தான் கும்பிட சொன்னாரு. போப் வந்து இயேசுவை கும்பிடுன்றாரு, மேரியை கும்பிடுன்னு சொல்றாரு, அதனால நாங்க கும்பிட மாட்டோம் அப்படின்னாங்க. இவங்க சொல்றது எப்படி சொல்றாங்கன்னா, நீ ஏழாவது நாள் கும்பிட சொன்ன சாத்தானின் தூண்டுதலால இவர் ஒன்னாம் நாள் ஒன்னாம் தேதி முதலாம் நாள் கும்பிட சொல்றாரு, அப்படி கும்பிட்டோம்னா நம்ம பிரேயர் வந்து கர்த்தருக்கு போகாது, கர்த்தர் வந்து பிஸியா இருப்பாரு, கர்த்தர் ஏழாம் தேதி தான் ஏழாவது நாள் தான் ஃப்ரீயா இருப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பேரு செவன்த் டே அட்வென்டிஸ்ட்னு பேரு கேள்விப்பட்டிருப்பீங்க இந்த பேர்லாம், Seventh Day Adventist, Jehovah's Witness, அது இதுன்னு ஒரு நாற்பத்தி எட்டு செக்ட் இருக்கு.
அதில் மேஜர் செக்ட் வந்து இவங்க. அதுக்கு அடுத்த ரெண்டாவது ப்ராடஸ்டன்ட். அதுக்கு ப்ராடஸ்டன்ட் ரெண்டாவது வந்த காரணம் என்னன்னா, இங்கிலாந்து வந்து ப்ராடஸ்டண்ட்டை ஏற்றுக்கிட்டதுனால அவங்க எங்கெல்லாம் காலனி அதிகமாக அங்கெல்லாம் அவங்க வந்துட்டாங்க. இன்னைக்கு தேதிக்கு வந்து உலகம் முழுவதும் சேர்த்து ரோமன் கேத்தலிக்ஸே வந்து கிட்டத்தட்ட நூற்றி நாற்பது கோடி இருக்காங்கன்னு சொல்கிறாங்க. நூற்றி நாற்பது கோடி பேர் ரோமன் கேத்தலிக்ஸு. அவர்களுக்கு இவர் தலைவராக, மதத்தின் தலைவராகவும் எல்லா வகையிலும் ஒரு அப்படின்னு ஏற்றுக்கொள்ளப்படுகிறார்.
திருச்சபைகளின் தலைவராக
ஒரு நல்ல மனிதர். அதாவது விஞ்ஞானபூர்வமாக பேசிய பேசினார் என்ற விஷயம். முஸ்லீம்ஸுக்கு ஆதரவாக பேசினார், கிறிஸ்டியன்ஸ் வந்து இப்படி பண்ணக்கூடாதுன்னு பேசினார், எல்ஜிபிடிக்கு ஆதரவாக பேசினார். இதெல்லாம் பேசியிருந்தாலும் திருமணம் மற்றும் கருக்கலைப்பு அப்படின்றதுக்கு வந்து அதெல்லாம் வந்து பைபிளில் சொன்னது தான் செய்யணும்னு சொல்லிட்டாரு. ஒரு சில இடங்கள்ல கொஞ்சம் முன்ன பின்ன மாறுபடுவாங்கன்னு வைங்களேன். குளோபல் வார்மிங்கை பற்றி பேசுகிறாரு. இவ்வளோ சயின்ஸ் தெரிஞ்ச படித்த ட்ரம்ப் வந்து குளோபல் வார்மிங்லாம் பொய், அதெல்லாம் ஒன்றும் கிடையாதுன்றாரு. இவர் வந்து குளோபல் வார்மிங் உண்மை, அவசரமாக சரி பண்ணுங்க, அதுக்கு என்ன வேலை செய்யணுமோ செய்யுங்க, வளர்ந்த நாடுகள் வளரும் நாடுகளுக்கு நஷ்டஈடு கொடுங்கன்னு இருக்காரு. நீ எரிக்கிறப்ப ஊர்ல இருந்த கோலெல்லாம் போட்டு எரிச்சு முடிச்சிட்ட, இப்ப அவனை கூப்பிட்டு நீ கோல் போட்டு எரிக்காத அப்படின்னு வளரும் நாடுகளை போட்டு டார்ச்சர் கொடுத்துட்டு இருக்கிற. அதை நீ இதுவரை பண்ண கார்பன் ஃபுட் பிரிண்ட்டுக்கு பூரா நீ நஷ்டஈடு கொடு. இதெல்லாம் வந்து ஒரு புரட்சிகரமான கருத்து. ஒரு இடதுசாரி சிந்தனையாளராக ஒரு மத தலைவர் இருப்பதுன்றது ஆச்சரியமான விஷயம்ன்றது தான் போப் பிரான்சிஸோட மரணத்தில் நாம் வருந்த வேண்டிய ஒரு விஷயம்.
அரங்கத்திற்கு வந்து பல்வேறு தலைப்பு ரொம்ப நன்றிண்ணா.
நன்றி.